Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் விக்கிரவாண்டி தொகுதி இப்போது வெற்றி விக்கிரவாண்டியாக அமைந்திருக்கிறது. எதிர்கொண்ட தேர்தல்கள் அனைத்திலும் வெற்றியை மட்டுமே படைத்து வரும் வெற்றி நாயகனாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திகழ்கிறார் என்று கூறியுள்ளது. நின்ற தேர்தல்களில் எல்லாம் வென்ற தலைவர் என்று போற்றப்பட்டவர் தமிழின தலைவர் கலைஞர். அதைப் போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு எதிர்கொண்ட தேர்தலெல்லாம் வெற்றியை பெற்றுத்தந்த தலைவராக மு க ஸ்டாலின் உயர்ந்து நிற்கிறார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது சட்டமன்ற இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஈரோடு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என எதிர்கொண்ட அனைத்து தேர்தல்களிலும் மாபெரும் வெற்றியை பெற்று தந்து வெற்றியின் நாயகராக காட்சியளிக்கிறார் தலைவர். திமுகவின் வேட்பாளராக போட்டியிட்ட அன்னியூர் சிவா என்கிற சிவசண்முகம் பெற்றுள்ள வெற்றி என்பது சாதாரண வெற்றியல்ல. ஒரு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரம் வாக்குகள் பதிவானது என்றால் அதில் ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரம் வாக்குகள் உதயசூரியனுக்கு கிடைத்துள்ளது. மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை திமுக பெற்றுள்ளது. எதிர்த்து போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் தவிர மற்றவர்கள் அனைவருக்கும் வைப்புத் தொகை பறிபோனது. தனக்கு அடுத்ததாக வந்த பாமக வேட்பாளரை விட அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து வாக்குகளை திமுக வேட்பாளர் அதிகமாக பெற்றுள்ளார். இன்னும் சொன்னால் பாமக மொத்தமாக வாங்கிய வாக்குகள் ஐம்பதாயிரம் தான். ஆனால் பாமகவை விட திமுக வாங்கிய வாக்குகளின் வித்தியாசம் என்பது அறுபத்தி ஏழாயிரம் ஆகும் என்று முரசொலி கூறியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் புகழேந்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். ஆனால் இந்த தேர்தலில் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக வெற்றி பெற்றுள்ளது திமுக. அதனால்தான் இதனை மாபெரும் மகத்தான வெற்றி என்று சொல்ல வேண்டியதாக உள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சரின் மூன்றாண்டு கால சாதனைகளுக்கு கிடைத்த வெற்றி என்று விக்கிரவாண்டி தேர்தல் பொறுப்பாளரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான அமைச்சர் பொன்முடி சொல்லியிருப்பதுதான் முழு உண்மையாகும். தினம்தோறும் திட்டங்களை தீட்டித் தரும் முதலமைச்சரின் சாதனைகளுக்கு மக்கள் தரும் நன்றியின் அடையாளமாகவே இந்த வெற்றியை பார்க்க வேண்டும். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை திமுக ஆட்சிக்கான இடைத்தேர்தலாக மாற்ற நினைத்தது பாஜக கூட்டணி. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மாற்றத்திற்கு இது அடித்தளம் அமைக்கும் என்று கற்பனை குதிரையை காற்றில் பறக்கவிட்டது அந்த அணி. காற்று பிடுங்கப்பட்ட பலூனாக ஆனது பாஜக கூட்டணி. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில் எதிரணியினரின் முகத்தை மிக சரியாக உடைத்திருக்கிறார்கள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளராக ஆற்றல் மிகு உடன்பிறப்பு அன்னியூர் சிவாவை வேட்பாளராக அறிவித்தோம். நாடாளுமன்ற தேர்தல் படுதோல்வியால் எழ முடியாமல் இருந்த அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் அதே படுதோல்வியை சந்திக்கத்தான் போகிறோம் என்பதை உணர்ந்து போட்டியிலிருந்து பின்வாங்கியது.
பாஜக தனது அணியில் இருக்கும் பாமகவை உள்ளே தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்தது. இடைத்தேர்தலிலேயே நிற்பது இல்லை என்று வைராக்கியமாக இருந்த பாமக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட முன்வந்த மர்மம் இன்னமும் விலகவில்லை என்று மிக சரியாக படம் பிடித்திருக்கிறார் முதல்வர் என்று முரசொலி கூறியுள்ளது. தேர்தல் தேதியை அறிவித்ததும் வேட்பாளரை அறிவித்தது திமுக, தேர்தலை புறக்கணித்தது அதிமுக. பாஜக சார்பில் ஒருவரை நிறுத்தப் போவதாக செய்தி வந்தது. ஆனால் புறமுதுகிட்டு ஓடியது பாஜக. பாமக தலையில் இந்த தொகுதியை கட்டியது பாஜக. தொடர் தோல்விகளில் இருந்து மீள்வதற்கான பிடிமானம் விக்கிரவாண்டியிலாவது கிடைக்குமா என்று பார்த்தது பாமக. இறுதியில் பாமகவின் தோல்வி சரித்திரமே தொடர்கிறது. என்னென்னவோ எல்லாம் பேசினார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு தேர்தல் உத்தியாக பாமக பயன்படுத்தியது. சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவர் முதலமைச்சர். சட்டப்படி ஒன்றிய அரசுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியும். சில புள்ளி விவரங்களை மாநில அரசால் சேகரிக்க முடியாது என்பதால் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் ஒன்றிய அரசு நடத்துவதுதான் முறையாக இருக்கும் என்று முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருந்தார். இப்போது நீங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அந்த கூட்டணியோடு பேசி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று பாமக உறுப்பினர்களுக்கு சட்டமன்றத்திலேயே வேண்டுகோள் வைத்தார் முதலமைச்சர். பாஜகவிடம் பேசுவதற்கு தைரியம் இல்லாத பாமக விக்கிரவாண்டியில் பொய் பரப்புரையை செய்தது. சமூக நீதிக்கு துரோகமானவர்களோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு சமூக நீதி நாடகத்தை பாமக நடத்தியது. சிறுபான்மையினர் இலங்கை தமிழர் குடியுரிமையை பறித்த குடியுரிமை சட்டத்திற்கு மாநிலங்களவையில் வாக்களித்த கட்சிதான் பாமக. இத்தகைய துரோக வரலாற்றை அறிந்தவர்கள்தான் நாங்கள் என்பதை மக்கள் தெல்லம் தெளிவாக தெரியப்படுத்திவிட்டார்கள் விக்கிரவாண்டி களத்தில். முதலமைச்சர் சொன்னதைப் போல தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் மக்களின் முன்னேற்றத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகமே என்றும் எப்போதும் தேவை என்பதை விக்கிரவாண்டி வாக்காள பெருமக்கள் சொல்லிவிட்டார்கள். முதலமைச்சரின் சாதனைகள் தொடர்வதைப் போலவே வெற்றியும் தொடர்கிறது என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.